Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கருத்து கணிப்பு எடுத்த போது அதிமுக தான் மீண்டும் இரண்டாம் இடம், திமுக அடுத்தது அதிமுக அடுத்தது பாஜக. ஆனால் அதுக்கு முன்பாக பேசும்பொழுது பாஜக தான் முன்னாடி வந்துட்டு இருக்கு, அதிமுக பின்னாடி போயிட்டு இருக்குன்னு. சமீப காலகாலமாக பார்த்தீங்கன்னா அதிமுக வெர்சஸ் பாஜக அப்படின்றது வாயில இருக்கிற வார்த்தை போர் அப்படின்றது நடந்துகிட்டே இருந்தது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் அதிமுக இல்லாமல் போயிடும் தேர்தலுக்கு பிறகு அப்படின்னு சொன்ன வார்த்தையாக இருக்கட்டும், அதற்கு ரிப்ளே கொடுத்த பல அதிமுக தலைவர்கள் அண்ணாமலையை சாடினது, இது எல்லாமே களத்தில் இம்பேக்ட் ஆகுமா சார்? ஏன்னா CV Shanmugam அவர்கள் பேசியிருக்காரு, அண்ணாமலை நீங்களாம் சின்ன பையன், 14 வயசு இருக்கும்போது பாஜக வந்து ஓட விட்டவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாயை குறித்து பேசுகிறாரு, ஆட்சியை கலைத்தவங்க எங்கள் அம்மா அப்படின்னு பேசுகிறாரு. இது எல்லாமே இம்பேக்ட் ஆகுமா?
அதாவது நீங்கள் வந்து உங்கள் கையில் துப்பாக்கி இருக்குது, அந்த துப்பாக்கி வந்து சுடும். ஆனால் அது யாரை சுடணுன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுன்னு சுற்றி சுற்றி சுட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். சம்டைம்ஸ் அந்த குண்டு பட்டு உங்கள் மேலேயே வந்து படும். இப்போது அதிமுக என்பது என்ன ஒரு பேசுபொருள் இருந்ததுன்னா, இவங்க வந்து ஒரு கள்ள கூட்டணி வச்சுருந்தாங்க, இவங்க வந்து தேர்தலுக்கு பிறகு இவங்க போய் ஒட்டிக்கிடுவாங்க, சேர்ந்துக்கிடுவாங்க, இவங்க மீது வழக்குகள்லாம் இருக்குது, BJP பிரதமர் அவர்களை விமர்சனம் பண்ணாத ஒரு கட்சி தான் அதிமுக அப்படின்னு ஒரு பேசுபொருள் இருக்கும்பொழுது அதை அப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னா, AIADMK B team, AIADMK B team, AIADMK B team மாதிரி போயிட்டு நீங்கள் ஸ்ட்ராங் BJP வந்து டிஎம்கே எதிர்க்கிறது தான் ஸ்ட்ராங் BJP.
ம்
நாங்கள் வந்து anti DMK, anti Stalin, anti Udhayanidhi Stalin, anti குடும்ப அரசியல். அதாவது திமுக இப்போது இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் நிறைய வாரிசுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜெயிக்க போகிறாங்க அவங்கெல்லாம். அதனால ஜெயிக்கிறதுனால ஐயா திரு தயாநிதி மாறனுக்கு எதிர்ப்பே இல்லை. தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சிறப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். கலாநிதி வீராசாமி அங்கே இருக்கிற ஒரு தண்ணி பிரச்சனைலேருந்து சாலை பிரச்சனை எல்லாமே சரி செய்து விட்டார். கதிரானந்துக்கு வந்து மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இல்லை டிஆர் பாலு வந்து தொகுதியிலேயே தவமாக இருக்கிறாரு, ஒரு பிரச்சனையுமே இல்லை சொல்ல முடியுமா?
ம்
இந்த நான் சொன்ன இந்த இது வந்து சாம்பிள். இவர்கள் மீது ஒரு மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி, ஒரு வெறுப்பு இருக்கிறது உண்மை.
ம்
ஆனால் பாஜக கட்சியை வந்து இந்த வெறுப்பை விட மோடி அவர்கள் மீது அதிக கோபம், அதிக இது இருக்கு. அப்படி அதனால இவங்க தப்பிச்சுக்குவாங்க. இதுதான் கள நிதர்சனம்.
இல்லை, அதுக்கு திமுக பண்ற கேம்பெயினும் ரொம்ப முக்கியம் தானே.
இல்லை, திமுக பண்ணுற கேம்பெயின் நீங்கள் என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணிடணும்னா எக்காரணத்துக்கு கொண்டும் அதிமுகவோட கூட்டணி வந்து விட்டு போயிடாமல் நீங்கள் பார்த்துருக்கணும். அதனால் பாதிப்பு அதிமுகவுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு அல்ல.
பாஜக இல்லை.
BJPக்கு தேவை வந்து அந்த 3-4 சீட்டு தமிழகத்துலேருந்து வரணும், திருப்பி மோடி வரணும். அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் ஆட்டத்தை பார்த்துருக்கணும். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? அண்ணாமலை அவர்களுக்கு கனவுகள், ஆசைகள் அதிகம்.
நம்மளே வந்து எடப்பாடி இருக்கிற இடத்துல எடப்பாடி கழட்டிட்டு நம்ம அங்கே இருக்கலாம், நம்ம அதை பண்ணலாம், ஓபிஎஸ் அதெல்லாம் நம்மளை சார்ந்து அரசியல் நடக்கணும் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி என்ன ஆச்சு, இன்றைக்கி ஓபிஎஸ் அவர்களோட டிடிவி தினகரன் நிலைமை, அண்ணாமலை வந்து சின்ன உங்களுக்கு கிடைக்கும், நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ற அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இது அதிமுக வந்து யார்கிட்ட இருக்கணும்னு யார் முடிவு பண்ணும்? அதிமுக தொண்டர்கள் முடிவு பண்ணும்.
கட்சி மீட்டு தரேன்லாம் சொல்றாரு.
மதுசூதனன் என்ன சொன்னார்? அவைத்தலைவர், முன்னாள் அவைத்தலைவர் எம்ஜிஆரோட உயிர் நாடி என்ன சொன்னார்? கொடி பிடிக்கும் தொண்டை முடிவு செய்யணும், தொண்டனை நடுத்தரில் யார் விட்டாலும் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து அப்போ வெளிப்படையாகவே பேசிட்டாரு. அதே தான் வெளியில் வந்து பத்திரிகையாளர்கிட்டையும் பேசினார். அப்போது அவங்க வீட்டு விஷயத்தில் நீங்கள் தலையிட்டு தான் இல்லாமல் அந்த கட்சியை காணா போகுதுன்னு சொல்லிட்டீங்க. அதாவது இப்போ கட்சி காணா போகுது, அதிமுக காணா போகுதுன்னா எந்த அதிமுகவை நீங்கள் எடுத்து ஓபிஎஸ் கிட்ட கொடுப்பீங்க? எந்த பாதிப்புக்குள்ளான அந்த அதிமுகவை இல்லை கட்சியை இல்லாத ஒரு அந்த அடையாளம் இல்லாத ஒரு இடத்த எடுத்து நீங்கள் டிடிவி கிட்ட கொடுப்பீங்களா? இப்போ இதெல்லாம் அடிப்படையில் கேள்வி. இப்போ ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை எந்த மாதிரி பிரச்சனைகளை, எந்த மாதிரி ஒரு தலைவலியை வந்து நமக்கு கொடுக்கும், அந்த கட்சிக்கு கொடுக்கணுன்றதை யோசிக்கணும். இது என்ன ஆகிடும், அடிப்படையில் அதிமுக தொண்டர் இதை பார்க்கும்போது ஓஹோ அப்படியா, நான் வந்து திமுக கூட அப்புறம் சண்டை போட்டுக்கிறேன், ஃபஸ்ட்டு உன் கதையை முடிக்கிறேன், ஃபஸ்ட்டு காலை சுற்றிட்டு நீ வரல உன்னை நான் முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் அந்த பார்த்தேன் 2026 நான் திமுகவோட பார்த்தேன், இதில் உன்னை விட நான் மேலே வரணும், நான் ரெட்டலை யாருன்றதை காட்டணும்.
ஓகே ஓகே ஓகே
நீ என்ன நினச்ச, ரெட்டலையை தூக்கி தாமரை கீழே ஸ்டாண்டு மாதிரி வச்சு மேலே உட்காந்து சவாரி பண்ணலான்னு பார்த்தேன், அது கிடையாது, ரெட்டலை தனியாக நிற்கும் அப்படின்ற அந்த மனநிலைக்கு இன்னைக்கு கட்சிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நவுறாங்க.
ஓகே. இந்த பேச்சுனால தான் இது வளருது.
அப்போ மக்களுமே வந்து என்ன கவனிப்பாங்கன்னா, நான் இவர் திமுகவை திட்டினாரு ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு, ஆட்சியில் இருந்தப்போ அவர்கள் மீது வழக்கும் போடலை, வழக்கு பதியப்பட்டு கேஸும் போடலை, ஜெயிலையும் போடலை, எதுவும் போடலை, கூட்டணியெல்லாம் நல்லா இருந்துட்டு இப்போ கூட்டணி விட்டு வெளியில் போனோடனே நீங்கள் பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை டார்கெட் பண்ணுறீங்கன்னும் போது பப்ளிக்கும் யோசிப்பாங்கல்ல. ஆயிரம் தான் அந்த கட்சி லேப்டாப் கொடுத்தது, சைக்கிள் கொடுத்தது, அதுக்கப்புறமா வந்து ஆடு மாடு கொடுத்தது, கோழி கொடுத்தது, இவங்க எதுவுமே கொடுக்கல, ஆனால் இவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ என்ன ஆகிடும்னா திமுகவையும் அண்ணா திமுகவையும் வந்து வேறு பார்வையில் பார்ப்பாங்க, பிஜேபி அந்த அந்நிய பார்வையில் பார்த்துரும்.
ஓகே
இந்த பிரச்சனை தான் அவருக்கு அங்கே வருது. இதனால தான் வந்து நிறைய நேரத்தில், அதுவும் இப்போ கள ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்து வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்களுமே என்ன சொன்னாங்க, ஒரு 6-7 தொகுதியில் வந்துட்டு எதிர்பார்க்க முடியாமல் இருக்குது, ரெட்டலை திருப்பி கீழே வருது மேலே போகிறது, கீழே வருது மேலே போகுது. ஒரு அதாவது இவங்க என்ன சொன்னாங்க, it is going to be election between BJP and DMK, இல்லை டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு தான் களத்தை இவங்க நவுத்தி எடுத்துகிட்டு போனாங்க. இந்த பிரச்சனையில் இவங்க சும்மா இருந்த அதிமுக என்ன பண்ணிட்டாங்க, அனலை ஏற்றி விட்டாங்க.
ஓகே
இப்போ அதிமுக என்ன பண்ணுது, இல்லை இல்லை நாங்களும் இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க வரும்பொழுது அதிமுக அந்த ஒரு மாதிரி பிரம்மாண்டமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க பிஜேபி வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும்.
ஓகே.
ஒரு சில இடத்துல நாம் தமிழர் கட்சி மூன்றாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
அதுவும் வந்து இதில் ஒரு சில இடத்துல வருது. ஏன்னா 11 11 இருக்காங்க, 13 13 இருக்காங்க.
ஓ
இதுவும் எவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு இதில் மிகப்பெரிய அநியாயம் ஒன்று இழக்கப்பட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான். அந்த சின்னத்தை பிடுங்கி அவங்களுக்கு வந்திருந்த வாக்குகளே ஒரு சில தொகுதியில் வந்து இன்னைக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
அதாவது அது வந்து எப்படின்னா ஒரு கோர் ஓட்டு, வெற்றி தோல்வியை தாண்டி என் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்குன்ற மாதிரி செலுத்தக்கூடியவர்கள் சின்னம் தெரியாததுனால அவங்களுக்கு வந்து எதில் போடுறது தெரியலன்னு இந்த பிரச்சனை இருக்குது. இது யார் உருவாக்கி விட்டது?
பாஜக.
பாஜக. அவங்க அதாவது பாதிப்புக்குள்ளானவங்க சொல்கிறத தான் நம்ம அதை வாதமாக எடுக்கணும். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சி தான் இது காரணம்.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா கட்சி சீமானுக்கு எதிரான கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான கட்சி, இப்போ பாரதிய ஜனதா கட்சி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான கட்சி. இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி தேர்தலில் பாராளுமன்றத்தை பார்க்குறோம், முதல்ல இங்கே ஒன்று முடிக்கிறோம் லோக்கலில் அப்படின்னு ஒன்று சேர்ந்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை என்ன?
ம். ம். ம்.
அதுதான் நடக்க போகுது இப்போ.
ஓ.
இந்த நிலைமைக்கு காரணம் திரு அண்ணாமலை அவர்கள். இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி பேசுறது கிடையாது. ஏசி சண்முகம் அவர்கள் வாயிலேருந்து ரெட்டலையை பற்றி ஒரு வாரம் ஃபஸ்ட்டில் ஒரு நாள் பேசினார். கேசி வீரமணின்றவர் என்னை முதுகில் குத்துனார் அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு கேசி வீரமணி என்ன சொன்னார்? யாரும் நான் முதுகில் குத்துனா அப்போ குத்துல, இப்போ குத்துறேன் இரு, உன்னை நெஞ்சிலே குத்துறேன் முதுகுலே சேர்த்து குத்துறேன்னு சொல்லி பேசினார். அதோடு அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா கம்மன் ஆயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த விஷயத்தில் நம்ம இப்போ கோட்டை போட்டோம்னா கேசி வீரமணியை கோவப்படுத்தி அவர் அப்புறம் தேர்தல் வேலை பார்த்து எனக்கு வர வாக்குகள் கூட அங்கே திரும்பி போயிடுச்சுன்னா, ஏன்னா திமுக ஓட்டு எனக்கு வராது, எனக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்டு தான் வரும்.
அது அதிமுக
அது யார்கிட்ட இருக்குது? அதிமுக கிட்ட இருக்குது. அப்போ அதிமுக காரங்களை நான் உசுப்பேத்தி விட்டு அவங்க அவங்க ஓட்டை வாங்கின்னு போயிட்டா ஏன் ஓட்டு குறையன்ற அந்த புரிதலால் அவர் அந்த பிரச்சாரத்தை கைவிட்டார், மக்களை போய் சந்திக்கிறார்.
கைவிட்டார்.
ஆனால் இவர் நீட்டை பற்றி பேசினா கூட இப்போ யாருன்னா கேட்டாங்கன்னா கூட இல்லைங்க அது வந்து ஆட்சி திருப்பி வரும் பாரதிய ஜனதா கட்சி அப்பொழுது அது பேசணும், இப்போ அதற்கு இல்லை ஏதோ ஒன்று சொல்லி போனோம். நான் இருக்கிற வரல நீட்டை விட மாட்டேன் அப்படின்னா நீட்டால் நிறைய குடும்பத்தில் இழவு விழுந்திருக்கேன், அவங்களாம் மனசார உங்களை நினச்சி பார்ப்பாங்களா? ஒரு சாவுன்னு எடுத்தால் மினிமம் வந்து அந்த ஒரு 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 குழந்தை தேர்வு எழுது, ஒரு குழந்தை, அதாவது நீங்கள் ஒரு சில விஷயம் வந்து எப்படி பேசணுன்றதை புரிஞ்சுக்கணும் அரசியல் பொது வாழ்க்கையில்.
நான் செத்தாலும் விட மாட்டேன்ற வார்த்தையை பேசுறது. ம்.
நீட்டால் நிறைய மாணவர்கள் தமிழ்நாட்டில் இறந்துருக்காங்க. அந்த நீட் எக்ஸாம் எழுதாதவங்களோ இல்லை மருத்துவ படிப்பு படிக்காதவங்கள பற்றி விட்டுருங்க, அது வந்து ரொம்ப கம்மி தான். நீட் வந்து ஒரு பெரிய எலெக்ஷன் இம்பேக்ட் சிஸ்டம் இல்லைன்றது என்னோட கருத்து கணிப்பு. நம்ம அதை பற்றி அதிகம் பேசினாலும் கொண்டாலும் அது உரிமை சம்பந்தமான விஷயம், அதனால தான் அதை நம்ம பேசுகிறோம், மாணவரோட உரிமை சம்பந்த விஷயம். மற்றபடி நீட்டால் வந்து ஒரு தேர்தல் மாறும், நீட்டுனால வாக்குகள் இருக்குன்னா இல்லை.
இல்லை, அது ஒரு ஃபேக்டர்.
ஆமாம், நீட் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, அந்த வியாபாரம் பண்ணுற நீட்டுக்கு வந்து ஒரு சிலர் ஆதரவாக இருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம கல்வியில் இருக்கிற வியாபாரத்தை எதிர்க்கிறோம், அதனால் வந்து ஒரு தேர்தல் மாறுன்ற பொருள் அல்ல. ஆனால் நீங்கள் இப்படி பேசும்போது என்ன ஆகிடும்னா, ஒரு மாணவனோ மாணவியோ நீட்டால் தற்கொலை செய்திருப்பான். அந்த மாணவனுக்கு சித்தப்ப, மாமன், மச்சான், சொந்தக்காரன், அண்ணன், தம்பி, நண்பன், நண்பி, அவனோட டீச்சரு, அவருக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க இதை பார்க்கும்போது என்ன நினைக்கும்?
ம்.
குழந்தை செத்துச்சு மறந்துருப்பாங்க, அது ஞாபகப்படுத்திக்கும்.
ஆ.
அப்போ அதை பார்க்குறவங்க அதை கேட்குறவங்க எப்படி போடுவாங்க ஓட்டு பாஜக?
இதுதான் எதை பேசணும், எப்போ பேசணும், எதை பேசக்கூடாது. சம்டைம்ஸ் பேசாமல் அமைதியாக இருக்கிறதே ஒரு சிறப்பான அரசியல் தன்மை. ஐயா ஓபிஎஸ் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அவருக்கு என்னென்னா அந்த பேட்டர்ன் மாற்ற மாட்டார், அப்படியே இருந்துருவார். இப்போ கூட பாருங்கள், இப்போ அமைதியாக தான் இருக்கார், இப்போ எதுவுமே பேசுறதில்ல.
அவர் மேல வராருன்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு.
அவர் மேலே வராரு தெரியுது. இல்லை அவர் நினைப்பார், எதுக்கு பேசினாலும் வேலை ஆகாது, செயல்முறையாக அதெல்லாம் காட்டுவோம். ஓபி ரவீந்திரநாத்தை நம்ம ஜெயிக்க வச்சோம், அதே மாதிரி நம்மளே நம்ம ஜெயிக்கணும், அந்த மாதிரி வேறு எதுனா சிந்திப்பார். மக்களை போய் மக்கள்கிட்ட கீழ் லெவலில் இறங்கி பேசலாம், இல்லை மக்களுக்கு எதையோ ஆசையை கொடுக்கலாம், ஆசை வார்த்தைகள் சொல்லலாம், இல்லை எதனா ஒன்று கொடுத்து கூட ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது மாதிரி அது அந்தந்த இடத்துக்கு ஏற்றாற்போல் மாறணும்.
ஓகே. இப்போது களத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகள் என்பது தேர்தல் நேரத்தில் கோவையில், அதுவும் குறிப்பாக கோவை என்பது ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறிடுச்சு அண்ணாமலைக்கு. அண்ணாமலை நிற்கிறதால களம் நிலவரமும் அவருக்கு மூன்றாவது இடத்தை கொடுக்குது. ஆனால் பிரச்சாரங்கள் இது மாதிரி பேசுறதால அது ஒட்டுமொத்த பாஜகவுக்கும் ஒரு டிராபேக்கை கிரியேட் பண்ணாதா?
கண்டிப்பாக வந்துங்க, அதாவது இங்கே கண்டிப்பாக ஒட்டுமொத்த பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும்னா அங்கே ஒட்டுமொத்த பாஜகன்னு ஒன்று இல்லை, புரியுதுங்களா? ஸ்டார் கேண்டிடேட்ஸ்களை வைத்து அவர்கள் வந்து இந்த வாக்கு விகிதாச்சாரத்தை அடைய தீவிரமாக முயற்சி பண்ணுகிறார்.
ஓகே.
தமிழிசை சவுந்தரராஜன் நல்ல பேர் உள்ள ஒரு அரசியல் தலைவர். தமிழிசை மீது ஒரு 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 பாவங்க, நல்லவங்க, அக்கா வந்து சாதாரணமான ஆளுங்க, எல்லார்கிட்டையும் பேசுவாங்க, பழகுவாங்க, பாவம் அந்த கட்சியில் இருக்கிறார். இந்த பேச்சு வந்து நிறைய இடத்துல இருக்குது. நயினார் நாகேந்திரன் நல்லது கெட்டதுக்கு வரக்கூடியவர், எல்லா சாவுக்கும் வருவார், எல்லா சடங்குக்கும் வந்து நிற்பார், நமக்கு எதனா ஒன்றா பணியார் செய்வாருன்ற பேர் எடுத்தவர். ஏசி சண்முகம் பசங்களுக்கு பள்ளி படிக்கிறதுக்கு செலவு பண்ணுறாரு, மருத்துவ முகாம் நடத்திருக்காரு, வேலை வாய்ப்புகள் கூட கொடுத்துருக்காரு, ஏதோ ஒரு ஊர் பிரச்சனைலாம் அவர் தான் பார்க்குறாரு. பச்சைமுத்து அதே மாதிரி அவர் மருத்துவக் கல்லூரி இது மருத்துவ இதெல்லாம் பண்ணியிருக்காரு, இன்ஜினியரிங் காலேஜ் பசங்களுக்கு ஃப்ரீ சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து எல்லாமே இருக்குது.
அதுக்கப்புறம் யாரோ ஏதோ ஒன்று ஒரு ஃபங்க்ஷனு ஊரில் திருவிழானாலும் அதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாரு. இது பச்சைமுத்து. தேவநாதன் யாதவ சங்க தலைவர், யாதவர்களோட ஓட்டுகள் நம்ம அவருக்கு போடணும் அப்படின்ற மாதிரி. அதேமாதிரி ஜான் பாண்டியன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேசுபொருள். இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இவர்கள் வாங்குகிற வாக்குகள் தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு வருதாங்க.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சியோட அசலான வாக்குகள் அப்படின்னா முருகன் வாங்குவது, வினோத் செல்வன் வாங்குவது, அதுக்கப்புறமா வந்து இவர் வாங்குறது, பொன் ராதாகிருஷ்ணன் வாங்குறது, ஐயா திரு அண்ணாமலை வாங்குறது, இதுதான் வந்து அவங்களோட வாக்குகள். இப்போ இந்த வாக்குகளோட என்ன பண்ணுவாங்க, நான் சொன்ன பாருங்க, இந்த மற்றவர்கள் இவர்களோட வாக்குகளை சேர்ப்பாங்க. இதில் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களோட வாக்குகள், பாமக வாக்குகள்லாம் சேர்த்துட்டு மொத்தமாக இது பிஜேபியோட வாக்குகள்னு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட அந்த பிரச்சார யுக்தி. இப்போ இதில் வந்து இவர் பேசுகிற இந்த பிரச்சாரத்தினால இப்போ இவர் என்னன்னு சொல்கிறாரு, செல்லூர் ராஜு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, ஓஎஸ் மணியன் அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, ஆர்பி உதயகுமார் அவர் வேலையை பார்க்குறாரு, சிவி சண்முகம் ஐயா அண்ணா அவர் வேலையை பார்க்குறாரு. எல்லாருமே அண்ணாமலை அப்படின்னும் போது குறுக்கில் வந்துட்டு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் போய் அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்களா? இந்த நிலைமை யார் உருவாக்குனது?
உங்களை இவ்வளோ மோசமாக யாரும் விமர்சனம் பண்ணலையே, நீங்கள் பண்ண வேலை.
Okay okay.
அண்ணாவை தொட்டிருக்க கூடாது, தொட்டிங்க, சரி அண்ணாவை தொட்டிங்க, ரைட்டு. அம்மையார் ஜெயலலிதாவை ஊழல்வாதி சொன்னீங்க, விடுவாங்களா?
அது தொடவே கூடாது இவர்.
ஸோ அதெல்லாம் எது கூட்டணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்ந்து பயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 சீட்டு வக்கனையாக நல்லா அதிமுகவோட ஒட்டு உறவு ஆடி விட்டு ஜெயித்து விட்டு அதுக்கப்புறம் நான் குற்றவாளி. ஏன் அன்னைக்கு தெரியாதா குற்றவாளின்னு? ஏன் ஐயா அமித்ஷா சொன்னார் இந்த தேர்தலுக்கெல்லாம் முன்னாடி, அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே சொன்னால திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள்னு. அப்போ தானே சொன்னாங்க மோடியா லேடியான்னு. எப்போ அந்த குரல் வந்துச்சு? என் இடத்துல வந்துட்டு நீ திராவிட சித்தாந்தத்தை நீ அசைச்சு பார்க்குறேன்னு போதுன்னா அம்மையார் ஜெயலலிதா கோவப்பட்டு அந்த வார்த்தையை சொன்னாங்க. இனி ஒரு காலமும் வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்காது. எதுக்கு சொன்னாங்க?
Okay
நீ வரியோ வரலையோ உன் கூட நான் சேர மாட்டேன் அப்படின்ற அந்த முடிவை ஆணித்தனமாக முதல்ல எடுத்தது அம்மையார் ஜெயலலிதா. அந்த அம்மா மறைஞ்சதுக்கு பிறகு அவங்க இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் எதையோ பண்ணி கூட சேர்ந்துக்கணுதும் இல்லாமல் அப்புறம் அந்த கட்சியே அழியுதுன்னு சொன்னீங்கன்னா அந்த கட்சி தொண்டர்கள் விடுவாங்களா? அவங்க அதை பர்சனலாக எடுப்பாங்க. ஜெயிக்கிறது தான் கஷ்டம். ஒருத்தரை ஜெயிக்க விடாமல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுவும் அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சிக்கு அது ரொம்ப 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 ஈஸி. இது அரசியல் புரிஞ்சவங்களுக்கு புரியும். புரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு போய் அப்புறம் திருப்பி மறுபடியும் வந்து கூட்டணி சேருவாங்க. கேட்டால் மாற்றம் முன்னேற்றம் அதே ரிப்பீட்டு. தேசிய வளர்ச்சி, இந்த தேசிய வளர்ச்சின்றது எப்பத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கோம்? நேரு காலத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கோம். தேசம் வளர்கிறது, தேசம் வளர்கிறது. ஏன் தேசம் வளர்கிறதுன்னா தனிநபர் வளர்கிறாங்க அப்படின்னா நீங்கள் போய் எதிரில் போய் நிற்பீங்க. பிஞ்ச பரசு இந்த ஜோபியெல்லாம் எத்தனை போய் காட்டுங்க, ஐயா காசு இல்லை, ஐயா வடிவேல் காட்டுவார் 2 ஜோபி எடுத்து ஒன்றும் இல்லைன்னு அந்த மாதிரி ஜனங்க காட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் அப்படி ஜனங்க கிட்ட அப்படி சொல்ல முடியாதுல்ல. மக்கள் வாழ்க்கை முன்னேறுது, வேலை வாய்ப்பு, உங்களோட வரிச்சலுகைகள் குறைப்பு, உங்களுக்கு வாழ்வாதார முன்னேற்றம், சமூக நீதி, படிப்பு அப்படின்லாம் பேசினா மக்கள் கேள்வி கேட்பாங்க. அதனால் தேச வளர்ச்சி, இந்தியா வளர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது, இதுதான் பிரச்சாரம். இதுதான் அண்ணாமலை அவர்களோட பிரச்சாரம். அந்த பிரச்சாரம் ஒண்டி அப்படியே போயிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதிமுக இழுத்தீங்க, அதனால் அதிமுக அவங்களோட வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னா திமுக அவங்க ஓட்டு வாங்கிக்குவாங்க, அதிமுக ஓட்டு அவங்க வாங்கிக்கினாங்கன்னா அப்புறம் மிச்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 10% 15% தான் இருக்கும். 72லேருந்து 76% தான் வாக்குகள் எப்பயுமே பதிவாகிறது பாராளுமன்ற தேர்தலுக்கு. இதில் பிரதானமாக 50லேருந்து 55 விழுக்காடு வந்து திராவிட கட்சிகள் தான் வாங்கியிருக்கு. இதுதான் வரலாறு. இது 10 வருஷம் வரலாறு, 30 வருஷம் வரலாறு இதுதான். இதில் தான் ஐயா மூப்பனார் மூன்றாவது கட்சியாக வந்தார். இதில் தான் ஐயா மதிமுக வைகோ மூன்றாவது கட்சியாக வந்தார். இதில் தான் வந்துட்டு உங்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் மூன்றாவது கட்சியாக வந்தீங்க. இதுலேயே வேணால் நீங்களும் இப்போ மூன்றாவது கட்சிகளாக வந்துட்டு போகலாம். இதில் பாமகவும் அடங்கும்.
okay okay.
அப்போது இந்த பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அது பார்க்கணும்.
கட்டாயம்.
ஜூன் 4 தான் அதனுடைய பாதிப்பு என்னன்றது தெரியும். பாதிப்பு இருக்குன்றது எனக்கு ஒரு பத்திரிகையாளராக நம்மளால் அதை கணிக்க முடிகிறது, யூகிக்க முடியும். நம்ம வந்து எதுவும் இல்லாதது சொல்ல 30 வருஷமாக இவங்க இந்த மக்கள், மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க, மக்கள் ஏன் எதுக்கு சூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க, எதுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்கன்றதை நம்ம இவங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
புரியுது.
பாரதிய ஜனதா கட்சி வரவே வராது, பாரதிய ஜனதா கட்சி எப்படி கால் ஊன்றது, அது நம்ம வேலை கிடையாது.
மக்கள் கடந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, இப்போ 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 கருத்து கணிப்பு வந்திருக்கு பத்திரிகையிலையோ ஊடகத்திலையோ. அவங்களுமே வந்து ஏன் 15 சீட்டு பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது, 5 சீட்டு அதிமுக ஜெயிக்குது, 20 சீட்டு வந்து திமுக வெற்றி, அவங்க சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை? அவங்க போன இடத்துல ஃபீல்டில் களத்தில் மக்கள் அவங்க கிட்ட அதை சொல்லலை, அதனால அவங்க அதை வெளியிடலை. அதான்.
ஓகே. இப்போ இதுக்கெல்லாம் முடிவு வந்து ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும். அண்ணாமலையினுடைய அவருடைய வாய்ஸ் அவரால் பாஜகவுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்துது என்பது தேர்தலுடைய முடிவில் தெரியும். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க சார். உங்களை நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நேயர்களுக்கு நன்றி.